தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆரம்பத்திலிருந்து திமுக தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்தனர். இப்போது ஸ்டாலின் நேரடியாக களத்தில் இறங்கி அதற்கான வேலையெல்லாம் சரியாக நடக்கிறதா என கட்சியினரிடம் கேட்டு அறிந்துள்ளார். இதனால் தற்போது திமுக SIRக்கு ஆதரவா எதிர்ப்பா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. பீகார் மாநிலத்தில் SIR பணிகள் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இதனை தமிழகம் உட்பட 12 மாநிலத்தில் வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் நடத்துவதாக கூறப்பட்ட நிலையில் உடனடியாக பீகாரை மேற்கோள் காட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர். கூட்டணி கட்சிகளோடு ஆர்ப்பாட்டம் நடத்தி எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் தேர்தல் ஆணையம் முழுமையாக விளக்கம் அளித்தது 65 லட்சம் பேர் நீக்கியது தொடர்பாக இடம்பெயர்ந்தோரும் இறந்தவர்களும் மட்டுமே என தெரிவித்தது. அப்படி இருந்தும் திமுக எதிர்ப்பு தெரிவித்தது. இந்நிலையில் SIR பணியில் உள்ள பூத் லெவல் ஏஜென்ட்டுகளாக இருக்கும் திமுகவினரை செல்போன் வாயிலாக தொடர்பு கொண்டு பேசி வரும் முதல்வர் ஸ்டாலின் SIR பணி எப்படி போகிறது, ஒரு ஓட்டு கூட விடுபட்டு விடக்கூடாது என சொல்வதோடு இப்பணியில் ஈடுபடும் போது ஏதேனும் இடைஞ்சல் இருக்கிறதா என்றும் கேட்கிறார். நேற்று இரவு மதுரையில் இருக்கும் கட்சி தொண்டர்கள் பலரிடம் பேசிய முதல்வர் ஸ்டாலின் பகுதி செயலர் சரவணனிடம் பேசியுள்ளார். முதல்வர் பேசியது குறித்து சரவணன் கூறுகையில், வழக்கமாக கட்சியினரிடம் முதல்வர் செல்போன் வாயிலாக பேசப்போகிறார் என்றால் முன்கூட்டியே சம்பந்தப்பட்டவருக்கு தெரிவித்து அலர்ட் செய்வார். ஆனால் SIR பணியில் ஈடுபடும் கட்சியினரை மாவட்ட நிர்வாகிகள் வாயிலாக தகவல் பெற்று முதல்வரே நேரடியாக சம்பந்தப்பட்டவரை செல்போனில் அழைக்கிறார். இப்படி என்னை அழைத்து பேசிய முதல்வர் ஸ்டாலின் SIR பணிக்காக எத்தனை விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டன, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அனைத்தும் திரும்ப பெறப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டதா என கேட்டார். பின் பணியை சிறப்பாக செய்து முடியுங்கள், கட்சியில் சிறப்பான எதிர்காலம் உள்ளது என்று சொன்னார். இதே ரீதியிலேயே பலரிடம் பேசியுள்ளார் என்றார். இதற்கு இடையில் 2026 சட்டசபை தேர்தல் முடியும் வரை திமுக பூத் கமிட்டியினர் தொய்வடையக்கூடாது என்பதற்காக கட்சியின் ஓட்டுச்சாவடி முகவருக்கு மாதந்தோறும் தலா 2000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை ஊதியம் வழங்க திமுக மேலிடம் முடிவு செய்துள்ளது. இப்படி திடீரென்று அந்தர்பல்டி அடித்த ஸ்டாலின் பணிகளை அவரே கண்காணிக்க தொடங்கியுள்ளார். இது தொடர்பான ஆடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
தலைவர் வணக்கம் தலைவர். நல்லா போயிட்டு இருக்கு தலைவரே.
71,843 இது ஃபாரம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமா, 76,517 பாரம் தலைவரே.
ஆமாம், அதில் 9,891 படி தான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்கு.
இல்ல தலைவரே, நேற்று வரைக்கும் 14,784 படிவம் தலைவரே.
ஓ, நேற்றா?
நேற்று வரைக்கும் பண்ணிருக்கு தலைவரே.
சரி
இன்னும் வந்து 4,100 படிவம் வந்து பெறப்பட வேண்டியது இருக்கு தலைவரே.
சரி
நல்லா போயிட்டு இருக்கு தலைவரே. இப்போ இந்த ரவுண்ட் எங்க தொகுதி பொறுப்பாளர் எம்எல்ஏ தான் தலைவர்.
சரி, நல்லா போயிட்டு இருக்கு.
இப்போ தொகுதி ரவுண்ட்ஸ்ல இருக்கிறோம்.
சரி சரி சரி.
ரைட் தலைவரே.
வணக்கம்ப்பா.
எம்எல்ஏ பேசுற தலைவரே.
அப்பா வணக்கம்ப்பா, எழிலரசன்பா.
என்ன எப்படி இருக்கு, எப்படி
அப்பா நல்லா இருக்கேன்பா, நல்லா போயிட்டு இருக்குப்பா.
மாசம் எல்லா இடமும் நல்லா போயிட்டு இருக்கா?
ஆமாங்கப்பா.
சரி சரி, எல்லாம் ஒழுங்கா ஃபில்லப் பண்ண தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? அது ஸ்லோ பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஆமாங்கப்பா, அதனாலதான் நம்ம ஆட்களை வந்து அங்கங்க பூத்து ஸ்லிப் எழுதுற மாதிரி கிட்ட இருந்தே உட்காந்து டேபிள் போட்டு எழுத சொல்லி இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி, பார்த்து.
ஒவ்வொரு ஊராவே போய் பார்த்துட்டு வரோம்பா.
ரைட் ரைட், பார்த்து.
நன்றிங்கப்பா.